பல துறைக்களஞ்சியம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் முற்பிறவி மறுபிறவி சம்பந்தப்பட்ட ஒரு உண்மை சம்பவத்தை சொல்ல போகிறேன். உகல் கல்கோடா அப்படின்னு ஒரு கிராமம் ஸ்ரீலங்காவில் இருக்குது. இந்த கிராமத்தில் வாழ்ந்தவர் டில்லி ரத்ன. 1947ஆம் வருஷம் இவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அவனுக்கு விஜயரத்ன அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. இந்த குழந்தையினுடைய உடல் அமைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. வலது கையை விடவும் இடது கை நீளமாகவும் வலது கை விரல்கள் பாதி மட்டுமே வளர்ந்துருந்துச்சு. உடம்புல ஒரு பக்கம் விலா எலும்புகள் தூக்கலாக இருந்துச்சு. மேலும் அந்த குழந்தை நல்ல கருப்பாக இருந்தது. ஆனால் அவனுடைய அப்பாவும் அம்மாவும் நல்ல சிவப்பு நிறம். டில்லிரத்னவுக்கு ஒரு தம்பி இருந்தான். அவன் 19 வருஷங்களுக்கு முன்னாடியே இறந்து போனான். அவனும் விஜயரத்ன மாதிரியே நல்ல கருப்பாக இருப்பான். தன்னுடைய தம்பி இறந்ததுக்கப்புறம் அவனே தனக்கு மகனாக பிறப்பான்னு டில்லி ரத்னே அடிக்கடி சொல்லிக்கிட்டு வந்தார். இப்போ பிறந்திருக்கிற குழந்தைய பார்த்துட்டு என் தம்பி மாதிரியே கருமை நிறத்தோடு பிறந்திருக்கிறது பார்த்துட்டு நான் எதிர்பார்த்த மாதிரியே என் தம்பியே எனக்கு மகனாக பிறந்துட்டான் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தார். விஜயரத்னவுடைய உடல் அமைப்பை பற்றி மற்றவங்கெல்லாம் கேலி பண்ணாலும் டில்லி ரத்னே அதை பற்றி கவலையே படாமல் அக்கறையாக தன்னுடைய மகனை வளர்த்துக்கிட்டு வந்தார். விஜயரத்னாவுக்கு 2.5 வயசாச்சு. நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் அம்மா கிட்ட நான் எனக்கு நிச்சயம் பண்ண பெண்ணை கொலை பண்ணிட்டேன், அதுக்கு தண்டனையாக தான் இந்த ஊனமுற்ற உடல் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா. அவன் சொன்னது அம்மாவுக்கு புரியல. என்ன சொல்கிறப்பா எனக்கு புரியலையே அப்படின்றாங்க. உண்மைதான் அம்மா, என் மனைவியை நான் கத்தியால் குத்தி கொலை பண்ணேன். இப்போ அப்பாவாக இருக்கிறவன் என்னுடைய சகோதரனாக இருந்தான். ஸ்ரீலங்காவில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிச்சயம் நடந்தாலே அவங்க கணவன் மனைவியாக அங்கீகரிக்கப்படுவாங்க, அந்த ஊர் வழக்கம். விஜயரத்ன சொன்னதை கேட்டு அவங்க அம்மா அதிர்ச்சி அடைஞ்சிட்டா. உடனே கணவரை அழைக்கிறாங்க. நம்ம மகன் ஏதேதோ சொல்கிறான், அவன் என்ன சொல்கிறான்னு எனக்கு புரியல அப்படின்ட்டு அந்த அம்மா மகன் சொன்னதெல்லாம் கணவன்கிட்ட தெரிவிக்கிறாங்க. இது நம்ம குடும்ப ரகசியம், இதை பற்றி வேறு யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு டில்லிரத்னே தன் மனைவி கிட்ட கேட்டுக்கிட்டார், வாய் அடக்கிட்டார். தன்னுடைய தம்பியினுடைய மரணம் கொடுமையாக நிகழ்ந்தது அப்படின்னு அவருக்கு தெரியும். டில்லிரத்னேவும் தன்னுடைய மகனிடத்தில் அவனுடைய முற்பிறவி அனுபவத்தை பற்றி கேட்குறாரு. முற்பிறவியில் என் மனைவி பெயர் போடி, அவளை கொலை செஞ்சதன் விளைவாக தான் எனக்கு இந்த ஊனமுற்ற உடம்பு தண்டனையாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றான். தொடர்ந்து வர்ற வருஷங்களில் நான் தன்னுடைய முற்பிறவி பற்றிய நிகழ்வுகளையும் தன் மனைவி போடியை ஏன் கொலை பண்ணன்றதையும் விவரமாக சொல்ல ஆரம்பித்தான். வளர வளர அவனுக்கு நிச்சயம் பண்ண பெண் பெயர் போடி. அவனை விட்டுட்டு அவ கிராமத்துக்கு சொந்த ஊருக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் அவனும் அவளை தேடி கிராமத்துக்கு போனான். அங்கே தன் மனைவி இன்னொரு ஆணோடு இருக்கிறது பார்த்தான். நான் அவனை தான் விரும்புகிறேன், நான் இவனோடு தான் வாழ்வேன் அப்படின்றான் அப்படின்னு அந்த பெண் சொல்கிற போடி. அந்த ஆணும் நான் இவளை விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறான். இதனால் கோபத்தோடு திரும்பி வந்துடுறான். தனக்கு துரோகம் பண்ண மனைவியை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கூர்மையான கத்தி எடுத்துக்கிட்டு திரும்பி போகிறான். சில நாள் கழித்து அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் குத்தி கொன்று கிழிச்சிடுறான் அந்த உடம்பை. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவனை பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்கிறாங்க. கோர்ட் அவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்குது. அதன்படி தூக்கிலிடப்பட்டான். நான் எப்படி தூக்கில் போட்டாங்க என்ன, அப்போது உடல் வேதனை எப்படி இருந்தது, எப்படி செத்தேன் அப்படின்னெல்லாம் விவரமாக விஜயரத்ன விவரித்தான். அதுக்கப்புறம் தொடர்ந்து தன்னுடைய முற்பிறவி நினைவுகளை சொல்லிக்கிட்டே இருந்தது பார்த்துட்டு அவனுடைய அம்மா ஒரு புத்த மத துறவிக்கிட்ட அதை பற்றி சொல்கிறாங்க. அந்த புத்த மத துறவி புத்த மத பேராசிரியர், மேலும் தத்துவ ஞானியும் கூட. அவர் மகனுக்கு தாங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு புத்த மத துறவிக்கிட்ட அந்த அம்மா கேட்டுக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் அந்த விஜயரத்னாவை அவனை அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அந்த அம்மா அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அந்த துறவி நீண்ட நேரம் அவங்ககிட்ட பேசுகிறார். இந்த விஜயரத்னா அதுக்கப்புறம் யாருக்கிட்டேயும் அந்த தன்னுடைய முற்பிறவி நினைவுகளை சொல்கிறதில்ல, அவனாகவே நிறுத்திக்கிட்டான். அவங்களுக்குள்ள என்ன நடந்தது, அவர் என்ன மந்திரமாயம் பண்ணாருன்றது யாருக்குமே புரியல. முற்பிறவி மறுபிறவி பற்றி ஆராய்ச்சி செய்த முக்கியமான ஆராய்ச்சியாளர் இயான் ஸ்டீவன்சன் அப்படின்றவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். இவர் அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவுக்கு போகிறார். இதை பற்றி கேள்விப்பட்டு புத்த மத துறவியை சந்திக்கிறார். விஜயரத்னாவுடைய மறுபிறவி கதையை அவர் சொன்னதோட அவனுக்கு அவன் தன்கிட்ட சொன்ன விவரங்களெல்லாம் தெரிவிக்கிறாரு. ஸ்டீவன்சன் இதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு உலகத்துக்கு புரிய வைக்கிறாரு. உலகத்தில் இந்து மதம்தான் பன்னெடுங்காலமாக முற்பிறவி மறுபிறவிகளெல்லாம் உண்மைன்னு சொல்லிக்கிட்டு வருது. ஆணித்தரமாக சொல்லுது, சாதாரணமாக சொல்லலை, ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு வருது. அது அந்த கருத்துக்களெல்லாம் உண்மைதான் அப்படின்றதுக்கான ஆதாரம் நம்ம அண்டை நாட்டில் கிடைச்சிருக்கிறது தான் பெரிய அதிசயம். இது உண்மை சம்பவம். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Vikkravandi Ravichandran. வணக்கம்.